ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். துயில் எழுந்து காட்சி அருள்வாய் அச்சுதா, அத்ரியாதி சப்த ருஷயः சமுபாஸ்ய சந்தியாம் ஆகாஷ சிந்து கமலானி மனோகராணி ஆதாய பாதயுகமர்ச்சயிதும் பிரபன்னாக சேஷாத்ரிசேகர விபோ தவ சுப்ரபாதம். வெகு தூரத்திலிருந்து வந்துள்ள அத்ரி முதலான சப்த ரிஷிகளும் காலை கடன்களை முடித்துக்கொண்டு சுப்ரபாத சேவைக்காகவும் காலை திருவாராதன நேரத்தை நோக்கி எதிர்கொண்டு ஆராதன சேவைக்காகவும் வந்துவிட்டனர். ஸ்ரீ ருத்தப்பிரகாசிகாச்சாரியர் அருளி செய்த யதிராஜ பிரார்த்தனா பஞ்சகம். யதீஸ்வர ஸ்ருணு ஸ்ரீமன் கிருபயா பரயா தவ மம விஜ்ஞாபனமிதம் விலோக்ய வரதம் குரும். ஞான பக்தி வைராக்கிய செல்வம் மிக்க யதிராஜரே, எனது ஆச்சாரியரான வரதர் எனப்படும் நட்டாத்தூர் அம்மாளை நோக்கி உமது மேலான கருணையாலே அடியேனுடைய இந்த விண்ணப்பத்தை கேட்டருள வேணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் மத்யே சோபகிருத்நாம சம்வத்சரே உத்தராயணே சுக்லபக்ஷே சிசிர ருதௌ மீனமாசே சாந்திரமான பால்குணமாசே சப்தம்யாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்திரவாசர யுக்தாயாம் ரோஹிணி நக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீ விஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் பங்குனி மாதம் ரோஹிணி நட்சத்திரம். பெரிய பெருமாள், கண்ணன், திருப்பாணாழ்வார், திருக்கோட்டியூர் நம்பி, எங்கள் ஆழ்வான், பெரியவாச்சான் பிள்ளை, நாயனாராச்சான் பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். இன்றைய நன்னாளில் இவர்கள் அனைவரையும் ஒரு சேர நினைக்கும் நிகழ்வினை காணலாம். பெரிய பெருமாள் திருநட்சத்திரம் பங்குனி ரோஹிணி ஆகும். இந்த பெரிய பெருமாள் தாம் நான்கு திருக்கரங்களோடு கொண்டல் வண்ணனாக கோவலனாய் வெண்ணெய் உண்ட வாயனாக காட்சியளித்தார் திருப்பாணாழ்வாருக்கு. பெரிய பெருமாள் திருவருளால் முனிவாகன போகர் என்று பெயர் பெற்றது திருப்பாணாழ்வார் ஒருவர் மட்டுமே. திருக்கோட்டியூர் நம்பி ஒருவரே எம்பெருமானாரே என்று அழைத்து இன்புற்றார். எங்களாழ்வானோ என்று பேரன்போடு பாஷ்யக்காரர் அழைத்த பெருமை இவர் ஒருவருக்குத்தான். பெரிய வாச்சான் பிள்ளை ஒருவருக்கே வியாக்கியான சக்கரவர்த்தி என்கிற பெயர் தகும் என்பர் பூர்வர்கள். நாயனார் ஆச்சான் பிள்ளை திருவருளாலே அழகிய மணவாளச்சீயர் வாதிகேசரி என்கிற அடைமொழியை பெற்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம்.
எம்பெருமான் ஸ்வயம் வியக்தமாக எழுந்தருளிய திருத்தலங்கள் பற்றி காணலாம். திருவரங்கம், ஸ்ரீமுஷ்ணம், திருமலை திருப்பதி, சாலக்கிராமம், நைமிசாரண்யம், புஷ்கரம், திருநாராயணபுரம் மற்றும் திருநீர்மலை ஆகிய திருத்தலங்கள். திருத்தலங்களுள் அவந்தி, காஞ்சி, துவாரகை, மாயா, மதுரா, அயோத்தி, திருநாராயணபுரம் ஆகியன முக்தி க்ஷேத்திரங்களாக அழைக்கப்படுகின்றன. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.